பிரமிக்க வைத்த காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர். கன்னியாகுமரியிலிருந்து வாரணாசி வரை பிரமிக்க வைக்கும் வரவேற்பு. காசி தமிழ் சங்கம் வாயிலாக காசிக்கும் அயோத்திக்கும் சென்று வந்த எனது அனுபவத்தை உங்களுடன் பகிர்வதில் மிகவும் ஆனந்தம் கொள்கிறேன். பெரம்பூரில் எங்களது ஆவணங்களை சரிபார்த்துவிட்டு எங்களுக்கென்று தனிப்பட்ட ஒரு ஐடி கார்டு மற்றும் ஒரு பேட்ஜை வழங்கினார்கள். எங்களது ரயில் வண்டி சரியாக பன்னெண்டு இருபது மணி அளவில் பெரம்பூர் ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. சரியாக பத்து நிமிடம் ரயில் அங்கு நின்றது. அதற்குள் அனைவரும் அவரவர் இருக்கைக்கு சென்று விட்டனர். இருக்கையில் அமர்ந்து அடுத்த கணமே எங்களுக்கு அடையார் ஆனந்தபவனில் ஆர்டர் செய்த உணவு வழங்கப்பட்டது. அந்த உணவுப் பொட்டலத்தில் சப்பாத்தி, சாம்பார் சாதம், தயிர் சாதம் மற்றும் இனிப்பு வகைகள் இருந்தது. இரவு விஜயவாடா வந்தடைந்தவுடன் அங்கு சில நிர்வாகிகள் எங்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். ரயிலில் செல்லும் பொழுது இது போன்ற தின்பண்டங்களையும் மூன்றாம் நாள் காலை ஆறு மணி அளவில் பனாரஸ் ரயில் நிலையத்தை அடைந்தோம். அங்கு அவர்கள் அளித்த உற்சாக வரவேற்பினை கண்டு மிகவும் மெய் மகிழ்ந்தோம். அவர்கள் கொடுத்த உற்சாக வரவேற்பின் பிரமிப்பு தீரும் முன்பே அடுத்த பிரமிப்பு எங்களுக்கென்று வழங்கப்பட்ட வாகனங்கள் எங்களுக்கென ஒதுக்கப்பட்ட அறைகளுக்கு கூட்டிச் சென்றது. தங்கும் இடம் என்றால் சாதாரணதாக இல்லை, ஒரு ஸ்டார் ரேட்டிங்கில் உள்ள ஒரு ஹோட்டல் ஆகும். குளித்து முடித்து வெளியே வந்தவுடன் நாங்கள் வந்த வாகனங்கள் தயாராக இருந்தன. காலை சிற்றுண்டி எங்களுக்கு ஐஆர்சிடிசி மூலம் ஏற்பாடு செய்த சமையல் வல்லுநர்கள் மூலம் எங்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. காலை உணவிற்கு பிறகு நாங்கள் காசி விஸ்வநாதரை தரிசிக்க புறப்பட்டோம். புறப்படும் வழியில் அடுத்து வரப்போகும் நாட்கள் மகிழ்ச்சியாய் இருக்க அனைவரும் தங்களது விவரங்களை பகிர்ந்து கொண்டோம். காசி விஸ்வநாதரை தரிசிக்க போகும் முன் அனைவரும் ஒரு வரிசையில் நிற்க வைக்கப்பட்டனர். ஆனால் அங்கு அனைவரும் பணம் கொடுத்து காத்து கொண்டிருந்த அனைவரையும் நிறுத்திவிட்டு எங்களை மட்டும் தரிசிக்க அனுமதி கொடுத்தனர். அதுவும் விவிஐபி தரிசனத்தில். காசி விஸ்வநாதர் கோவிலில் கதவு எண் நான்கு வழியாக மட்டுமே நாங்கள் சென்றோம். இது பெரும் விஐபிகள் செல்லும் வழி என அவர்கள் மூலம் அறிய பெற்றேன். அனைவரும் காத்திருக்க எங்களுக்கு தரிசனம் வழங்கினார் காசி விஸ்வநாதர். எங்களது கையால் அவருக்கு அபிஷேகமும் செய்து முடித்தோம்.
சிறிய வாகனங்கள் சென்றாலே அங்கு ஸ்தம்பிக்கும் டிராஃபிக். ஆனால் எங்களது பெரிய வாகனத்தை அனுமதித்து எங்களுக்கு நேரடியாக காசி விஸ்வநாதர் கோவிலின் வாசலிலேயே இறக்கிவிட்டனர். விசாலாட்சி அம்மையாரையும் காசி அன்னபூரணியும் தரிசித்துவிட்டு அன்னபூரணி அம்மாள் எங்களுக்கு அங்கு மதிய உணவு அருள் பாலினார். எங்களது வாகனத்திற்கு முன்பாக விவிஐபிக்கள் செல்லும் எஸ்கார்ட் வாகனம் சைரன் ஒலித்து கொண்டே சென்றது. எங்களது மொத்த வாகனமும் ஒன்றாக வரும் வரை அனைத்து வாகனமும் காத்திருக்க வேண்டும். இந்த காசி தமிழ் சங்கத்தில் பங்கேற்பவர்கள் எந்த சிரமமும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அரசாங்கம் செய்த முழு முயற்சிக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். அங்கிருந்து சாரநாத் சென்றோம். சாரநாத்தில் அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பெற்ற பொருட்கள் அனைத்தையும் கண்டு அகமகிழ்ந்தோம். அங்கு நாங்கள் சில புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டோம். அங்கிருந்த ஸ்தூபியில் புத்தரின் வரலாறு எங்களுக்கு பாடமாகவும் படமாகவும் காட்டப்பட்டது. சாரநாத்திலிருந்து கிளம்பிய நாங்கள் ஹோட்டல் டி பாரிஸ் இரவு உணவிற்காக வந்து சேர்ந்தோம். அங்கு வழங்கப்பட்ட உணவுகளை நீங்கள் காட்சிகளாக காணுகிறீர்கள். இரவு சாப்பிடும் உணவுகள் இட்லி, சப்பாத்தி, தோசை மற்றும் இடியாப்பம் போன்றவைகள் வழங்கப்பட்டது. அத்துடன் தேவைப்படுபவர்கள் பிரிஞ்சி சாதம் மற்றும் ரச சாதம் போன்றவற்றையும் வாங்கி கொள்ளலாம். அனைத்தும் அறுசுவை உணவாக இருந்தது. இரவு உணவு முடித்த பின் மறுபடி நாங்கள் எங்களது ரூமுக்கு சென்று அன்று இரவு பொழுதை கழித்தோம். மீண்டும் இரண்டாம் நாள் வீடியோ மிக விரைவில் உங்களுக்காக. நன்றி.